வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் நூற்றி முப்பது பாயிண்ட்டு கிட்ட ஓப்பன் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி அறுபத்தேழு பாயிண்ட் வரைக்கும் கீழே இறங்கிட்டு ப்ளஸ் சிக்ஸ்டி செவன் வரைக்கும் இறங்கிட்டு திரும்பி ஒன் தேர்ட்டி வரைக்கும் போச்சு. திரும்பி இப்போது எயிட்டி நைன் பாயிண்ட்ஸ் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நான் வரைச்சேன் இது டெட் கேட் பவுன்ஸுன்னு சொல்லியிருக்கேன். பல தடவை டெட் கேட் பவுன்ஸ்னால் என்னென்னு நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. இது ஒரு ஷார்ட் கவரிங் ரேலி, அதாவது ஒரு டெட் கேட் பவுன்ஸ் இன்னைக்கு. பட் இந்த ரேலிலையும் விற்பாங்க. ஆல்ரெடி ரெண்டு வாட்டி விற்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டாங்க. அதனால் இது அப்படியே ஒரு பெரிய பவுன்ஸு ரிவைவ் ஆகிடுச்சுன்னு ஏமாந்துடாதீங்க. பட் நம்ம டிஃபன் காஃபியில் தான் கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். டிஃபன் காஃபியே கன்சிடர் பண்ணிகிட்டே இருங்க. ஆனால் அதுகளோட இன்றைக்கி ரொம்ப முக்கியம், இன்றைக்கி பொங்கல் திருநாள். உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழருக்கும் என் சார்பாகவும் என் டீம் சார்பாகவும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தா வழி பிறக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கட்டும் என்று எல்லாம் மறந்த இறைவன்ட்ட நான் வேண்டிக்கிறேன். ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து நம்மளோட பட்டாஸ் லிஸ்ட்டில் நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. அந்த ஸ்டாக்ஸை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ணுங்கள். என்கிட்ட பொலைட்டாக நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, புது பட்டாஸ் லிஸ்ட்டுன்னு. திரும்பி நான் சார்லி மங்கர் சொன்னதை சொல்கிறேன். ஒரு லைஃப் டைமில் அஞ்சாறு கம்பெனி கிடச்சா போதும். அந்த அஞ்சாறு ஐடியாவில் நீங்கள் காசு பண்ணால் போதும். ஸோ நம்மளுக்கு இந்த பட்டாஸ் லிஸ்ட்டில் வந்து எப்போதும் போல் ஐடிசி கன்சிடர் பண்ணால் ஒரு மாதிரி ஸ்டெபிலைஸ் ஆகிடுச்சு. And Karnataka bank, South Indian bank இதெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். மணப்புரம் வந்து அந்த ஆசீர்வாத் பேன் தூக்கியாச்சு. அதுக்கப்புறம் நூற்றி எண்பது கிட்ட இருக்குது. உங்களுக்கு கன்சிடர் பண்ணோன்னா பண்ணிக்கங்க. It will take some time. ஏன் அது ஆசீர்வாத் பேன் போனோடனே ஏன் பாப்பா பை இறங்கிடுச்சுன்னா, ஆசீர்வாதுங்கிறது only twenty percent of their business. அது வந்து குட் அண்ட் பேடு. குட் இதனால ஏன்னா அதனால பெருசாக அவங்களோட பாட்டம் லைன் எஃபெக்ட் ஆகாது. இன்றைக்கி மற்ற மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி கட்டப்படுற மாதிரி. அதே சமயத்தில் ஒரு பெரிய பூஸ்ட் ஏர்னிங்ஸு கொடுக்காது. ஸோ அந்த கீழே விழுந்தது வாஸ் அ மிஸ்டேக். அதனால தான் நான் சொன்னேன், நீங்கள் அந்த சமயத்தில் கன்சிடர் பண்ணியிருந்தால் ரொம்ப அட்வான்டேஜ்னு. ஸோ கிளியராக வந்து மணப்புரம் வந்து ஃபஸ்ட்டு நியூஸு பிஹைண்ட் it. அடுத்த பெரிய பூஸ்ட்டுங்கிறது எப்போ வரும்னா, நந்தகுமார் வந்து ஒரு பிஇ ஃபண்ட்டை அவர் விற்றுட்டார்னா அதுலேருந்து தான் உங்களுக்கு அடுத்த பெரிய நியூஸ் வரும். அந்த நியூஸ் வர வரைக்கும் நம்மளுக்கு இறங்க இறங்க அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ். நேற்று கடைசியில் டாலர் வந்து எயிட்டி சிக்ஸ் செவன்ட்டி வரைக்கும் போச்சு. இன்றைக்கி மல்ஹோத்ரா சார் அப்டேட் விற்றுண்டே இருக்கிறாரு. Eighty six fifty four, so eighty six fifty தாண்டி இருக்குது. நீங்கள் மார்க்கெட்டில் வாங்க போனீங்கன்னா eighty seven fifty eighty eight ஆகிடும். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நேற்று நாஸ்டாக் நெகட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆச்சு. ஓவராலாக வந்து அங்கே ஈல்டு ஏறிட்டே தான் இருக்குது. ஈல்டு ஏறுற வரைக்கும் ப்ரெஷர் இருக்கும். இங்கேருந்து பணம் வெளில போகும். அதனால் இன்றைக்கி ரெண்டு நாளைக்கு வேணால் மார்க்கெட் அப்பில் இருக்கலாம். அப்புறம் திரும்பி இங்கே மார்க்கெட்டை போட்டுருவாங்க. இது well below the two hundred day trading point. இன்னும் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. நேற்று மிட் கேப் ஸ்மால் கேப் எல்லா கேப்பையும் அடித்தாங்க ஆஃப்டர் லாங் டைம்.
நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம பொறுமையாக இருந்து நம்ம வந்து ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணுவோம். எல்ஐசி பற்றி ஒரு ரிப்போர்ட்டு, ப்ரைவேட் இன்சூரன்ஸோட ப்ரீமியம் கலெக்ட் பண்ணது ஏறி இருக்குது. எல்ஐசி இது பதிமூணு பர்சன்ட் கரெக்டாக இருக்குங்க. எல்ஐசியால் புது ப்ரீமியம் ரொம்ப வாங்க முடியல. நெட் ப்ரீமியம் வந்து பதிமூணு பர்சன்ட் தான் வாங்கியிருக்காங்க. எல்ஐசி ஷேர் எட்நூற்றி ஐம்பது ரூபாயில் கட்டப்பட்டுட்டு இருக்குது. நைன் ஃபிஃப்டி கிட்ட நீங்கள் வாங்கியிருப்பீங்க. ஸோ இது வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, ரிக்கவரியே கிடையாது. இதில் கவர்மெண்ட் வேறு அஞ்சு பர்சன்ட் தான் விற்றுருக்காங்க. மற்ற ஸ்டாக்கை அவங்க விற்கணும். கவர்மெண்ட்டும் விற்க ஆரம்பித்தாங்கன்னா இந்த விலை கபால்னு இறங்கிடும். இதனால தான் சொன்னேன், அது ஒரு நல்ல கம்பெனியாக இருந்தது. அது வந்து ஓனரே இல்லாத மியூச்சுவல் பெனிஃபிட் கம்பெனியாக இருந்தது. அதை தேவையில்லாமல் கொண்டு வந்து ஒரு கம்பெனியாக மாற்றி போட்டு ஒரு அள்ளு அள்ளிலாம் நினச்சாங்க. அள்ளவும் முடியல, கம்பெனியோட கேரக்டரும் போச்சு. ஃபார்மா இண்டஸ்ட்ரியில் வந்து நம்ம வந்து டாக்டர் ரெட்டி பற்றி ஒரு டீட்டெயில்டாக பெரிய ரிப்போர்ட் வந்திருந்தது. டாக்டர் ரெட்டி பெருசாக ஏறாததுக்கு காரணம் அவங்க வந்து ரெவல்மெண்ட் அப்படின்னு ஒரு ப்ராடக்ட்டுக்கு எக்ஸ்க்ளூசிவிட்டி இருக்குது. ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸில் அந்த எக்ஸ்க்ளூசிவிட்டி போயிடும். அதனால இருபது பர்சன்ட் அவங்களோட ப்ராஃபிட் குறையும். அதனால தான் இந்த ஸ்டாக்கு பெருசாக ஏறலன்னு ஒரு ரிப்போர்ட் வந்திருந்தது. அதுக்கு கவுண்டர் வந்து என்ன, இன்னும் ரெண்டு பேர் ஏறும்னு சொன்னவங்க என்ன சொன்னாங்கன்னா அது ட்ரூ. மைக்ரேனுக்கு ஆல்ரெடி ஒரு மைக்ரேன் மேனேஜ்மெண்ட் டிவைஸ் விற்கிறாங்க. அப்படின்னா ஒரு பேட்ச் மாதிரி போட்டுருவாங்க. அந்த பேட்ச் வந்து உங்களோட நர்வ்ஸுக்கு பெயின் ரிசெப்டருக்கு மெசேஜ் அனுப்பும், தட் இந்த பெயினை கன்சிடர் பண்ணாதீங்கன்னு. அந்த பெயினை வலியை ரெகுலேட் பண்ணி நிறுத்திடும். அது வந்து அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. இது மாதிரி மெடிக்கல் டிவைசஸ் வச்சு மேனேஜ் பண்ணுற கூட க்ரானிக் டிசீசஸோட லிஸ்ட்டில் அவங்களுக்கு சிப்லாக்கு சன்ஃபார்மாக்கு நிறைய இருக்குது. ஆல்ரெடி இவங்க விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு டிவைஸ் வந்து என்னென்னா, ஒரு பலூன் மாதிரி நீங்கள் ஒன்று வாழ்க்கையில் முழுங்கிட்டிங்கன்னா, தண்ணி குடிச்சிங்கன்னா அது வயத்தை சுருக்கிடும். அதுக்கப்புறம் உங்கள் சாப்பாடு கன்சம்ஷன் குறையும், வெயிட்டு குறையும். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பலூன் அடியால் வெளில வந்துடும். இதை வந்து அவங்க மார்க்கெட் பண்ணிகிட்ருக்காங்க. இது மாதிரி பல மெடிக்கல் டிவைசஸ் அவங்க மார்க்கெட் பண்ணுறதும், கனடா மார்க்கெட்டில் வந்து செமிக்ளூடைட்டோட ப்ராடக்ட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸில் பேட்டன்ட் விட்டு வெளில போகுது. அதனால் செமிக்ளூடைட்டுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் டென் செமிக்ளூடைட் விற்க ஆரம்பிச்சிருவாங்க கனடாவில். அது வந்து ஒரு two billion dollar market for them. அந்த ரெண்டு பில்லியன் டாலர் வந்து அவங்க சர்வீஸ் பண்ணாலே நல்ல வியாபாரம் வரும்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு ஆல்ரெடி பேக்வேர்ட் இன்டெகிரேஷனுக்கு அமெரிக்காவில் பிளான் போட்டிருக்காங்க. அதை தவிர ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் பட்ஜெட்லேயும் கொஞ்சம் கை வைக்க போகிறாங்க. அதனால் ஓவராலாக வந்து டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு குறையாதுங்கிறது எபிட்டா மார்ஜின்ங்கிறது தெளிவாயிடுது. அதனால் ரெவல்மைண்டு வெளில போனுச்சுன்னா ஹேண்டில் பண்ணக்கூடிய சக்தி டாக்டர் ரெட்டிக்கு இருக்குது அப்படின்னு இந்த ஆர்கியூமெண்ட் வாதம் வைக்கிறாங்க. கோல்டோட விலை இன்னும் ஏறும், ஏன்னா ரூபா அண்டர் ப்ரெஷர் இருக்கிறதுனால. வேர்ல்டு வைடு கோல்டு கலெக்ட் ஆகும், இந்தியாவில் வந்து கோல்டோட பொசிஷன் ஸ்ட்ரென்தன் ஆகும். பிப்ரவரியில் பட்ஜெட்டுக்கு அப்புறமா ரேட் கட் இருந்ததுன்னா திரும்பி டாலரும் விழும், கோல்டு ஏறும்.
நேற்றே நான் சொன்ன மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு முதல் வாட்டி ரொம்ப நாள் கழிச்சு எட்டாயிரத்தை கிராஸ் பண்ணிடுச்சு. ஹெச்சிஎலோட ரிசல்ட்ஸ் வந்திருந்தது. நெட் ப்ராஃபிட் வந்து அஞ்சு பர்சன்ட் தான் க்ரோத்து. டேர்ன் ஓவர்லேயும் பெரிய க்ரோத்து கிடையாது. ஓவராலாக வந்து அவங்களோட ஃபோர்காஸ்ட்டை டைட்டன் பண்ணிட்டாங்க. Bottom end of the forecast கொஞ்சம் ஏற்றிருக்காங்க, டாப் எண்ட் அப்படியே வச்சுருக்காங்க. ஸோ ஒரு நாலு நாலரை பர்சன்ட்டுக்கு மேலே ஹெச்சிஎல்ல க்ரோத் இருக்காது. ஹெச்சிஎல் வந்து டாப் ஃபோர் கம்பெனிஸில் ஒன்று. அவங்களுக்கு க்ரோத் இல்லைன்னா ப்ரெஷர் இருக்கும். இந்த குவார்ட்டரில் வந்து பதினெட்டு ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் ஆறு ரூபா ஏதோ ஸ்பெஷல் டிவிடெண்ட்டு, ஏன்னா டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர் ஆஃப் லிஸ்டிங்னு சொல்கிறாங்க. பதினேழு பதினெட்டாம் தேதி ஜனவரி வந்து ரெக்கார்ட் டேட் வச்சுருக்காங்க. இது சில ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்ம கன்சிட்ரேஷன் லிஸ்ட்டில் இருந்தது. அப்புறம் வைர ஊசி ஆகிடுச்சு. இந்த ஸ்டாக் வச்சவங்களுக்கெல்லாம் ஒரு போனஸ் மாதிரி கிடைக்கும் பதினெட்டு ரூபா. எவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்கீங்களோ அதை கேர்ஃபுல்லாக பார்த்து கன்சிடர் பண்ணி ரீஇன்வெஸ்ட் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸை கொடுக்கும். பட் நான் திரும்பி திரும்பி உங்கள்கிட்ட சொல்கிறது, மார்க்கெட் ஓவராலாக வீக்காக தான் இருக்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக டிஃபன் காஃபி ரேஞ்சிலேயே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். டிஃபன் காஃபியை விட்டு இங்கே அங்கே நகர்ந்தீங்கன்னா மார்க்கெட் உங்களை பனிஷ் பண்ணும். இன்னொரு பெரிய நியூஸ் ஒன்று மார்க்கெட்டில் வந்திருக்கு. வார்பர்க் பிங்கஸ் அவங்க தான் கல்யாண் ஜுவல்லர்ஸ், ஃபியூஷன் இது மாதிரி பல கம்பெனிகளில் இன்வெஸ்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக இந்தியாவிலேருந்து எக்ஸிட் பண்ணியிருக்காங்க. அவங்க இப்போ வந்து இந்தியா பேஸ் ஃபண்டு ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. That is a fund வந்து இந்தியாவில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு. ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல்லி இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணி வேரியஸ் ஸ்டேஜஸில் போய் அதை எக்ஸிட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஸ்ரீராமோட ஹோம் ஃபைனான்ஸ் பிஸ்னஸை ஃபுல்லாக விலைக்கு வாங்கிட்டாங்க. அவங்க இந்தியா ஃபோக்கஸ்டாக ஒரு புது ஃபண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஃபார் ஃபைவ் பில்லியன் டாலர்ஸ். அவங்க அஞ்சு பில்லியன் டாலர் ரைஸ் பண்ணி இந்தியன் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபண்டில் யார் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அந்த டீட்டெயில்ஸ்லாம் வரல, நீங்கள் போய் தேடி கண்டுபிடிச்சிக்கலாம். பட் ஓவரால் வார்பர்க் பிங்கஸோட மேனேஜ்மெண்ட் நல்லாயிருக்கும். அஞ்சு பில்லியனை வந்து இந்தியன் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணி அதை ப்ராஃபிட்டபிள் ஆக்கி க்ரோ சைஸ் பண்ணி பப்ளிக்காக மார்க்கெட்டில் லிஸ்ட் பண்ணி எக்ஸிட் பண்ணுவாங்க. ஒரு பெரிய பட்டியல் லிஸ்ட் ஆஃப் கம்பெனிஸே இருக்குது which they are considering. Most of them private limited or deemed public company which is not traded. இதில் எதெல்லாம் பின்னாடி ட்ரேடுக்கு வருதுங்கிறத நீங்கள் பார்த்து அந்த லிஸ்ட்டை கேர்ஃபுல்லாக நோட் பண்ணினீங்கன்னா லிஸ்ட்டாக அரைச்சா நம்ம பார்க்கலாம் நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்குதா இல்லையான்னு. ஸோ ஒரு சைடில் எஃப்ஐஐஸ் வெளில எடுத்தாலும் private companies which are not லிஸ்டடில் வந்து இவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க வார்பர்க் பிங்கஸ். ஏன்னா வேல்யூவேஷன் குறைஞ்சிருக்கும். இந்த வேல்யூவேஷனில் அவங்கள இன்வெஸ்ட் பண்ணால் பெரிய லாபம் கிடைக்கும். அதனால் அவங்க டெஃபினட்டாக என்டர் பண்ணுவாங்க. அவங்க ஒரு ஃபண்டை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி இதுதான் செய்தி. நன்றி, வணக்கம். இன்றைக்கும் நீங்கள் பட்டாஸ் லிஸ்ட்டில் வந்து கேர்ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ணுங்கள். மார்க்கெட் ஒன்றும் இறங்கிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. எங்களுக்கு ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. அந்த பைசா போல்தா ஹே சேனலில் வந்து உங்களோட ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பிச்சு அவங்கள பார்க்க சொல்லுங்கள். இது வந்து எங்கள் டீமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த சேனலை க்ரோ பண்ணும். நன்றி, வணக்கம்.